அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயனுள்ள பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமைத்தொகை பற்றியது தான். இந்த 2025 பார்த்தீங்கன்னா அனைத்து மகளிர்களுக்கும், அதாவது தகுதியுடைய அனைத்து மகளிர்களுக்குமே இந்த உரிமை தொகையானது வந்து சேரணும் அப்படின்றதில் தமிழக அரசு ரொம்ப அக்கறை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது தகுதி இருந்தும் கிடைக்காத பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுத்துடணும், அவங்களுக்கு கிடைச்சிடணும் இந்த உரிமை தொகை அப்படின்றதில் நிறைய ஒரு புதிய புதிய அறிவிப்புகளெல்லாம் அறிவிச்சிருந்தாங்க. அதாவது SMS மூலமாக கண்டுபிடிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் மேல் முறையீடு செய்கிறது, இந்த மாதிரி நிறைய அப்டேட் வந்து அவங்களுக்காக புதுசு புதுசாகவே வந்துட்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இதனால் பார்த்திங்கன்னா அதிகமான மகளிர்கள் வந்து நன்மை அடைஞ்சிட்டு இருந்தாங்க. அதாவது கிடைக்காதவங்க எல்லாமே மேல்முறையீடு செய்கிறது, அது மட்டும் இல்லாமல் என்ன காரணம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது. ஸோ இந்த மாதிரி பல விதமான ஒரு அனுபவங்களையுமே கற்றுக்கொண்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக வந்து என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமைத்தொகை குறைகளை பதிவு செய்ய க்யூ.ஆர்.கோடு அறிமுகம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் பயன்படுற வகையில் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் magalir vuthavithogai வாங்கிட்டு இருக்கீங்கன்னா அதையுமே நம்ம கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க. ஸோ வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பாருங்கள். அப்போ தான் முழுமையான தகவல்கள் வந்து உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகளிர் உரிமைத்தொகை குறைகளை பதிவு செய்ய க்யூ.ஆர்.கோடு அறிமுகம், தமிழக அரசு அதிரடி அறிவிப்பு. இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள பெண்கள் தங்கள் வங்கி கணக்கை பதிவு செய்தவுடன் அரசு நேரடியாக பணத்தை அந்த கணக்கில் சேர்க்கிறது. தமிழக அரசு வழங்கக்கூடிய 1000 ரூபாய் எந்த மகளிர்லாம் வாங்கிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. தமிழ்நாடு அரசு பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் செயல்படுத்தி வரும் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் குறைந்த வருமானம் கொண்ட பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 நேரடியாக வங்கி கணக்கில் வழங்கும் திட்டமாகும். இதன் மூலம் பெண்கள் தங்கள் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யவும், குழந்தைகளின் கல்வி, மருத்துவ செலவுகள் மற்றும் குடும்ப செலவுகளை சமாளிக்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள பெண்கள் தங்கள் வங்கி கணக்கை பதிவு செய்தவுடன் அரசு நேரடியாக பணத்தை அந்த கணக்கில் சேர்க்கிறது. பணம் வந்து சேர்ந்ததும் SMS மூலம் தகவல் பெறுவதால் பெண்கள் உடனடியாக அந்த நிதியை பயன்படுத்தி கொள்ளவும் முடிகிறது. இதன் மூலம் பெண்கள் தங்கள் நிதியை திட்டமிட்டு செலவிடவும் குடும்பத்தின் பொருளாதார நிலையை மேம்படுத்தவும் முடிகிறது.
ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நமக்கு பணம் வந்துட்டா வரலையா அப்படின்னு சொல்லி யாரும் பேங்க்கில் போய் செக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் வச்சுருக்க மொபைலுக்கே டைரெக்டாக எஸ்எம்எஸ் மூலமாக உங்களுக்கு பணம் வந்து அனுப்பியாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துடும். ஸோ அப்போது நீங்கள் உடனடியாக கூட அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிடலாம் உங்களுடைய குடும்ப தேவைகளுக்காக. அதனால் அந்த எஸ்எம்எஸ் வர்றதுனால நமக்கு ரொம்ப பயன் அப்படின்னே சொல்லிக்கலாம். இறுதியாக சில பெண்களுக்கு விண்ணப்பித்தும் தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்தும் உரிமை தொகை கிடைக்காத பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளன. இதனால் அரசு புதிய முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தற்போது Q.R.code மற்றும் இணையதள இணைப்பின் மூலம் பெண்கள் நேரடியாக ஆன்லைனில் புகார் பதிவு செய்யலாம். புகார் அளிப்பவர்கள் தங்கள் பெயர், குடும்பத் தலைவர் பெயர், செல்போன் நம்பர், ரேஷன் கார்டு எண் போன்ற அடிப்படை தகவல்களை வழங்க வேண்டும். தகவல்கள் சமர்ப்பிக்கப்பட்ட பிறகு செல்போன் நம்பருக்கு OTP அனுப்பப்படும். அந்த OTP மூலம் பெண்கள் தங்கள் குறையை அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்ய முடியும். ஸோ எல்லா மகளிருக்கும் கண்டிப்பாக தகுதி உள்ளவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த முயற்சியுமே தமிழக அரசு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம டைரெக்டாக ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண உடனே நம்ம மொபைலுக்கு வந்து ஒரு OTP வரும். ஸோ அதில் வந்து நம்ம குறைகளை வந்து தெரிவிக்கலாம். ஆன்லைன் முறையின் மூலம் புகார் பதிவு செய்யப்பட்டதும் அது வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் பரிசீலிக்கப்படும். புகார் சரியானதும் விண்ணப்பதாரர் தகுதியானவர் என உறுதிப்படுத்தப்பட்டதும் மகளிர் உரிமை தொகை சம்பந்தப்பட்ட பெண்களுக்கு வழங்கப்படும். இந்த புதிய முறையின் மூலம் குறைகள் மற்றும் புகார்களை விரைவாகவும் பாதுகாப்பாகவும் அதிகாரிகளிடம் தெரிவிக்க முடிகிறது. ஸோ சில மகளிர் வந்து ரொம்ப கவலையாக இருக்காங்க, தகுதி இருந்தும் நமக்கு கிடைக்கல, நாங்கள் எல்லாமே செஞ்சு பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம சேனல்லே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கொடுத்துருந்தாங்க, எங்களுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தான் இந்த ஒரு அப்டேட்டும் கொண்டு வந்திருக்காங்க. மேலும் அரசு சமூக வலைத்தளங்கள், தகவல் மையங்கள் மற்றும் பெண்கள் மேம்பாட்டு முகாம்கள் மூலமாக பெண்களுக்கு இந்த புதிய ஆன்லைன் புகார் முறையை அறிமுகப்படுத்தி மக்கள் நீதி மற்றும் திட்டத்தின் முழுமையான பயன்களை விரிவாக்கி வருகிறது. இதன் மூலம் தமிழகத்தில் மகளிர் நிதி ஆதரவு திட்டம் அதிக அளவில் செயல்படவும் பெண்களின் நிதி சுதந்திரம் உறுதிப்படவும் அரசு முயற்சித்து வருகிறது. தமிழக அரசு இப்பொழுது நமக்கு அறிவித்துள்ள இந்த Q.R.code முறை பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தகுதி உடையவங்க விண்ணப்பித்தும் உங்களுக்கு 1000 ரூபாய் வரல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க நிறைய பேர். ஸோ அவங்க எல்லாமே இந்த ஆன்லைன் மூலமாக இணையதள முகவரியில் வந்துட்டு நீங்கள் உங்கள் குறைகளை சொல்கிற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் நான் எல்லா தகுதிகளும் இருக்குது, நான் வந்து அப்ளை பண்ணேன், எனக்கு கிடைக்கல அப்படின்றத நீங்கள் தாராளமாக இதில் வந்து உங்கள் புகார்களை வந்து தெரிவிக்கலாம்.
இந்த முறையை பயன்படுத்தி உங்கள் குறைகளை தெரிவிக்கும் போது உண்மையிலுமே உங்களுக்கு தகுதி இருக்குது அப்படின்றதையும் அவங்க கண்டறிந்து உங்களுக்கு மிக விரைவாக அப்படி தகுதி இருக்குதுன்னு தெரிஞ்சால் மிக விரைவாக உங்களுக்கு 1000 ரூபாய் உடனடியாக கிடைக்கிற மாதிரி உள்ள ஏற்பாடுகளுமே உடனடியாக நடக்கும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அதனால் 1000 ரூபாய் வராத மகளிர்கள் கண்டிப்பாக இந்த ஸ்கீமை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை உடனடியாக தெரிந்து கொள்ள packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த மகளிருக்கான மிக பயனுள்ள தகவல்களை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது அவங்களுக்குமே ரொம்ப உதவியாகவே இருக்கும். லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிக்க மறந்துடாதீங்க. வீடியோவை இறுதி வரை பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.